இவங்கள மாதிரி உலகத்துல யாருமே இல்லைன்னு சொல்லலாங்க. அவ்வளோ திறமைக்கு சொந்தக்காரங்க. செய்யற தொழில் எதுவாக இருந்தாலும் கடமையை கண்ணுங்க அர்த்தமாக இருந்து செய்யக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாம். உங்களுக்கு தெரியும் வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், எப்படி வாழணும். கடுமையான உழைப்பு கொடுக்குறீங்க, திறமைங்கிறது கொட்டி கிடக்குது. ஆனாலுமே ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பாடுங்கிறது இல்லை. ஏதோ வாழ்க்கை போகுதுங்கிற மாதிரி தான் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடந்துட்டு வந்துட்டு வரீங்க. ஆனாலுமே நம்பிக்கைங்கிறது விட்டு போகலை. ஏன்னா உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கைங்கிறது அதிகமாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், எல்லாரை விட நீங்கள் ஒரு ஸ்பெஷலான பர்சனுங்கிறது உங்களுக்கு தெரியும். மகர ராசிக்காரங்க குணத்துலையும் சரி, செய்யக்கூடிய வேலையிலையும் சரி, யாருக்கும் எந்த பாதிப்பும் தராதவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். யாருக்குமே இவங்க பாரமாக இருக்க மாட்டாங்க பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க. ஆனால் இவங்களுக்கு தான் பாரத்தை தர மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த நேரத்தில் நடந்துகிட்டே இருக்குது. சொந்த வந்த வகையிலையும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிடத்துலையும் சரி, நிறைய அவமானங்கள் படக்கூடிய சூழ்நிலை தான் நீங்கள் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே நீங்கள் ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்க, சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் குரலுங்கிறது எந்த இடத்துல எடுபடலை. உங்கள் சபையிலுமே நீங்கள் பேசக்கூடிய பேச்சுங்கிறது ஒரு எடுபடாத சூழ்நிலை இருந்துட்டு இருந்திருப்பீங்க. நிறைய மனஸ்தாபம் மனசஞ்சலங்கிறது உங்கள் வாழ்க்கையில இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே நினைக்கிற காரியம் எல்லாமே நினைக்கிற மாதிரி நடக்கல. ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதில் நிறைய கெடுபலன்கள் அமையக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருது. வேகமாக இந்த நேரம் உலகமும் வேகமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால மனசுலையுமே எதிர்காலத்தை நினச்சி ரொம்பவே பயந்து தான் போயிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே ஏழரை சனி காலத்தில் கூட அவ்வளோ பாதிப்பில், இந்த காலத்தில் இன்னும் தான் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குதேங்கிற ஒரு குழப்பம். குடும்பத்திலுமே இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக தான் இருக்குது. பயங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. என்ன தான் கவனம் கொடுத்துட்டு இருந்தாலும் இந்த நேரம் மனசு ஒரு நிலையிலங்கிறது இல்லை. வார்த்தையிலுமே உங்களை அறியாமல் சில வார்த்தைகளை பேசிட்டு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை தான் இந்த நேரம் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு பிடிச்ச எந்த விஷயத்தையும் செய்ய முடியாத சூழ்நிலையில தான் மகர ராசி என்பது இருந்துட்டு வரீங்க. அப்படி பார்க்குறப்ப பிரத்யேகமாக உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பரிகாரங்கிறது செய்யக்கூடிய ஒரு அவசியங்கிறது இல்லை. ரெண்டு முக்கியமான கிரக சேர்க்கை அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் பெறக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வந்தால் போதுங்க, மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலனை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. அப்படி பார்க்குறப்ப மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடம் பலப்பட்டு குரு பார்வை 2ஆம் இடத்துல இருக்குதுங்க. அதனால வேலை சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பான பலன் கிடைக்குங்க. வேலையில் ஒரு தற்காலிகமாக தான் வேலை செய்கிறீங்க, பணி இந்த நேரம் ஒரு நிரந்தரம் இல்லை அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க கூட அந்த வேலை நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம். 6ல குரு அமர்ந்து உங்களுக்கு தன குடும்ப ராசியை பார்க்கறதால 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகுவால இந்த நேரம் முன்னாடி இருந்த பாதிப்பு இல்லைங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பாதிப்புங்க இருந்திருக்கும். குடும்பத்திலையும் சரி, வெளியிலையும் சரி, சொந்த பந்த வகையிலுமே நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க.
நிறைய கெடு பலன்கள் எல்லாமே சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த பலன்கள் தீய பலன் குறைஞ்சு வரக்கூடிய வாரம் தான். 8ல புதன் மறைஞ்சாலுமே இந்த நேரம் உங்களுக்கு தொழில் சம்பந்தமா நிறைய வாய்ப்பு காத்திருக்குதுன்னு நீங்க பயப்பட வேண்டாம். தொழில நல்ல மாற்றம் இல்லை, ஒரு வருமானத்தை கொண்டு வர முடியல, நீங்க பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. இந்த நேரம் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதால வீடு, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம், வாங்குறது விற்கிறது, இது எல்லாமே தடை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து உங்க ராசியை பார்க்குறாங்க. கூடவே பஞ்சமாதிபதி ராசியை பார்க்கறது ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு முன்னேற்றம், நீங்கள் எங்கே போனாலும் புகழ் கௌரவங்கிறது கூடி வரும், பண வருமானத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில சந்தர்ப்பம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு மறைமுகமான ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா அடுத்த கட்ட வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். நிறைய பேர் பெண்கள் பொறுத்த வரைக்குமே சுயதொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் முயற்சி செய்யாமலே விட்டுருப்பீங்க. அது நல்லபடியாக கை கூடுமா கை கூடாதாங்கிற ஒரு கவலை தான். ஆனால் உங்களுக்குமே சுயதொழில் சம்மந்தமாக நீங்கள் எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தில் குருவும் கேது இணைஞ்சிருக்கிறாங்க. பொதுவாகவே மகர ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கணுங்க. இந்த சின்ன சின்ன உடற்பயிற்சி எடுத்துக்கிறது, டென்ஷன் இல்லாமல் நீங்கள் இந்த நேரம் மனசு வச்சிருக்க பாருங்கள். டென்ஷன் தான் பல பாதிப்புக்கு காரணமே. அதே மாதிரி இந்த நடந்து முடிஞ்ச விஷயத்தை இந்த நேரம் மனசில் போட்டு குழப்பிக்கிறத விட்டுட்டு இனி நடக்க போகிறத பற்றி யோசிக்க பாருங்கள். பெரும்பாலும் முடிஞ்ச விஷயத்தை நினச்சி நினச்சி உங்களுக்கு நீங்களே ஒரு மன ரீதியான பல போராட்டத்தை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அதை நீங்கள் நீக்கிட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் காத்திருக்குது. அதே மாதிரி இது சொந்த பந்த வகையில் இனியுமே உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எதை சொன்னாலும் எதிர்வாதம் வைக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதனால் இந்த உறவுக்காரங்க சொந்த பந்த வகையில் அதிக நெருக்கம் காட்டாதீங்க. உங்கள் கருத்துக்களை சொல்கிறதும் வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. சுபகாரிய முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எடுத்தெடுப்புல கொஞ்சம் நடக்காது, கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கும். ஆனாலுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்னா மாலை நேரங்களில் உங்கள் குல தெய்வத்தை நினச்சி வீட்டில் நல்லெண்ணெய் தீபம், அந்த அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த நேரம் கிரகச்சேர்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. என்ன ஒன்று, கொஞ்சம் மற்றவங்க எல்லாமே உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க, உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்கள் சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், கொஞ்சம் பிரச்சனை சண்டையாகவே இருக்கும். வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த சொந்த பந்த வகையிலுமே கொஞ்சம் பிரச்சனை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பிரச்சனை, உங்களால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் வீண் பழிங்கிறது உங்கள் மேலே சுமத்துவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கிறாங்க, பக்கபலமாக தான் அமைஞ்சிருக்கிறாங்க. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. ஒரு பெருசாக முதலீடு செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் ஒரு குடும்ப உறுப்பினர்களை எல்லார்கிட்டையும் கலந்துக்கிட்டு செய்ய பாருங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. வருமானம் கொண்டு வர முடியும் தான், ஆனால் ஆரோக்கிய தொல்லை இருக்கிறதால கொஞ்சம் சேமிப்புங்கிறது கரைஞ்சிரும். உங்களுக்கு உடல்நல தொந்தரவு ஏற்படுறது, குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவு ஏற்படுறது, ஏதாவது ஒரு வகையில் பண வருமானம் உங்கள் கையில் இருந்துட்டாலே கொஞ்சம் இந்த நேரம் சேமிப்பு கரையிற மாதிரி ஒரு நீங்கள் சம்பாரித்த பணத்தில் ஒரு சின்ன தொகையாவது ஒரு ஆரோக்கியத்துக்காக செலவிடுற மாதிரி தான் இந்த நேரம் இருக்கும். அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் உடல்நலத்தில் நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்கள். ரொம்ப முக்கியமாக கடுமையான வார்த்தை பேசுகிறாதீங்க எந்த இடத்துலையும். ரொம்பவே நிதானமாக நீங்கள் வாழ்ந்துட்டு தான் வரீங்க, அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. மகர ராசிகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுத்து தான் போகிறீங்க எல்லா இடத்துலையும். மனசில் ஆறாத காயம் இருந்தாலுமே கோபம் இருந்தாலுமே பொறுத்து போகிறது என்ன உண்மைதான். ஆனாலுமே அதிகப்படியான ஒரு மனக்குழப்பம் பதட்டங்கிறதால ஒரு சில நேரம் முடிவெடுக்கிறதுலேயே சிரமம் இருக்கிறதால வார்த்தைகளில் அந்த அனுதாபங்கிறது வெளிப்பட்டுரும். அதாவது ஒரு கோபமாக வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கடுமையான வார்த்தையை எந்த இடத்துல நீங்கள் இந்த நேரம் உபயோகப்படுத்தாதீங்க. கொஞ்சம் நிதானமாக பேசிட்டு வந்தீங்கன்னா பல விஷயம் உங்களுக்கு நன்மையை முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வருமானம் உண்டு, ஆனால் அலைச்சலும் கொடுக்கும். ஏமாற்றமும் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பணம் சம்பந்தமாக நீங்கள் யாரும் இந்த நேரம் நம்ப வேண்டாம். எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் நீங்களாக செய்ய முயற்சி செய்ய பாருங்க. மற்றவங்க உதவி செய்வாங்க, உங்கள் வேலையை எடுத்துக்கட்டி பார்ப்பாங்கிறத மட்டும் நம்பிடாதீங்க. அதில் கொஞ்சம் ஏமாற்றம் தான் உண்டாகும். அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மறுமணம் சம்மந்தப்பட்ட முயற்சி செஞ்சாலுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். தொடர்ந்து பொதுவாகவே இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு பல செழிப்பான வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மனம் தளராமல் செயல்பட்டால் போதுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் பெறக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து சந்திர பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் மனசுல கொஞ்சம் குழப்பமாக தான் இருப்பீங்க. எதுலேயுமே ஒரு நிலங்கிறது இருக்காது. அதனால யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்ய பாருங்க. பயத்தை முதல்ல மனசுல இருந்து நீக்க பாருங்க. மனசுல குழப்பம் இருக்கிறதால தான் பல விஷயங்களை நீங்கள் இந்த நேரம் நீங்கள் மிரண்டு போறீங்க. எதை செய்யறது, எதை முன்னாடி செய்யறது, எதை பின்னாடி செய்யறதுங்கிற ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. போராட்டம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த காலகட்டம் மனசை முடிஞ்ச வரைக்குமே அமைதிப்படுத்த பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். சிவ வழிபாட்டை செய்ய பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே அன்னதானம் செய்கிறது ஒரு சிறப்பான விஷயங்க. மகர ராசி என்பதுக்கு சிறந்த பரிகாரம், வாழ்நாள் முழுதும் ஒரு சிறந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா இது உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு, ஏழ்மையானவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் செய்யறது நல்லது. அதுவுமே சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்காவது நீங்கள் உணவு தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். குடும்பத்தில் எடுத்துக்கிட்டாலுமே சுபகாரியம் நடக்கக்கூடிய நேரம் தான். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தைங்க உங்க சொல்படி கேட்டு நடக்கிறது வாய்ப்பு, மனசுக்கு ஒரு திருப்தி தருங்க. அதே மாதிரி எடுக்கிற காரியங்களை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன தடை இருந்தாலுமே சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்ற சிறப்பு. உங்களுடைய இந்த அரசியல் கட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு மக்கள் மத்தியிலும் சரி கட்சி ரீதியாகவும் ஆதரவு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் நீங்கள் இந்த வீண் வரட்டு கௌரவத்தை விட்டுறணும். இந்த நேரம் இந்த பொதுமக்கள் கிட்ட பேசுகிறப்பையும் சரி, உங்கள் தொகுதி மக்கள் கிட்ட கலந்துக்கிறப்பையும் சரி, கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உடல்லையும் நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு சாதகம்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வாகன வகையில லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், வெளித்தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே சாதகமாக முடியக்கூடிய நேரம் தான். முடிஞ்ச வரைக்குமே செலவு இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். அதனால செலவை குறைக்க திட்டமிட பாருங்க.
வாழ்க்கையிலுமே தந்தையோட வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த நேரம் நீங்க பொறுமையா போகிறது தான் தந்தை வழியில உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சின்ன சின்ன சந்தேகங்கிறது மனசுல இருந்துகிட்டே இருக்குங்க. சந்தேகம் வந்துட்டாலே அதை அப்போதைக்கு நீங்க தீர்த்துக்கிறது நல்லது. மனசுல போட்டு குழப்பிக்கிறது வேண்டாம். திட்டமிட்டு எந்த விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா உங்களுக்குமே முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது, பண வரவு சிறப்பாக இருக்குது, திறமை சிறப்பாக இருக்கிறதால புகழ் அந்தஸ்துங்கிறது கூடி வரக்கூடிய நேரம் தான். எடுக்கிற காரியங்களுமே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் இந்த நேரம் உங்களுக்கு உண்டுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். உங்கள் பொருட்களை உடைமைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்குமே சிறப்பு தான். வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. ஆனால் வாகன பயணத்தில் கவனமாக இருக்கணும். இந்த ஆயுதம் நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையாளுறப்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் எந்த இடத்துல நீங்கள் இனிமேல் பேசிட்டு வந்தீங்கன்னா எல்லா காரியமும் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.